ربكم الذي خلقكم من نفس واحدة خلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. ஆகுக என்ற ஒரு சொல்லை கொண்டு இந்த பிரபஞ்சத்தையும் கோடான கோடி ஜீவராசிகளையும் படைத்து வளர்த்து பரிபாலித்து வரும் எல்லாம் வல்ல அல்லாஹுவை புகழ்ந்தவனாகவும், வார்த்தைகளிலே சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தை திருமறை குர்ஆன் என்றும், வழிகாட்டுதல்களிலே சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலாகும். இவை இரண்டும் தவிர்த்து இந்த மார்க்கத்தில் புதிது புதிதாக ஏற்படுத்தப்படும் ஒவ்வொரு வணக்க வழிபாடுகளும் சடங்கு சம்பிரதாயங்களும் பித்அத் எனும் அனாச்சாரமாகும். யாரெல்லாம் அதை பின்பற்றுகிறார்களோ அது அவர்களை நரகிலே கொண்டு போய் சேர்க்கும் என்ற அண்ணலம் பெருமானாரின் எச்சரிக்கையை நினைவு கூர்ந்தவனாகவும், எல்லாம் வல்ல அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் கருணையும் நம்மையெல்லாம் நேர்வழிப்படுத்த வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த அத்துணை நல்ல மக்கள் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக இங்கு வந்து அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுகின்றார்கள், அல்லாஹ் உண்மையை பேச வெட்கப்பட மாட்டான் என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். நாம் வாழக்கூடிய இந்த உலகத்திலே பல்வேறு தரப்பட்ட கலாச்சார சீரழிவுகள் வந்திருக்கின்றது. இன்னும் பல சீரழிவுகள் வரவிருக்கின்றது. அப்படிப்பட்ட கலாச்சார சீரழிவுகளே நம்முடைய இளைஞர்களை சீரழிக்கக்கூடியதாக இரண்டு விதமான கலாச்சார சீரழிவுகள் இருக்கிறது. அதில் முதலாவது என்னவென்று சொன்னால், போதை என்று சொல்லக்கூடிய ஒரு கலாச்சார சீரழிவு. இந்த போதையை பொறுத்த வரைக்கும் அது தவறு என்பதை தாண்டி, அது தவிர்க்கப்பட வேண்டியது என்பதை தாண்டி, தப்பு என்பதை தாண்டி இன்றைக்கு எப்படி மாறிவிட்டது என்று சொன்னால், ஒரு மகிழ்ச்சி என்று சொன்னால் அதற்கு மது அவசியம், ஒரு துக்கம் என்று சொன்னால் அதற்கு மது அவசியம் என்று சொல்லி மதுவை கலாச்சாரத்தோடு சேர்த்துவிட்ட ஒரு நிலைக்கு இன்றைக்கு சமூகம் வந்துவிட்டது. அதனால் எண்ணற்ற பல சீரழிவுகள் ஏற்படக்கூடியதை பார்க்கின்றோம். மதுவையும் தாண்டி ஊசிகள், போதை மருந்துகள், பாம்பின் மூலம் ஏற்படக்கூடிய விஷங்கள், விஷத்தை வைத்து ஏற்றக்கூடிய போதைகள் என்று சொல்லி அதனுடைய நிலைமை மிக உயரத்திற்கு சென்று கொண்டே இருக்கின்றது. அதை தடுக்க போராடக்கூடிய அளவிற்கு அதனுடைய விபரீதங்கள், அதனுடைய தாக்கங்கள் இந்த சமூகத்திலே மிகப்பெரிய இடத்தை தொட்டுவிட்டது. இது முதலாவதாக இருக்கக்கூடிய ஒரு சீரழிவு. இரண்டாவதாக எப்படிப்பட்ட சீரழிவு இருக்கிறது என்று சொன்னால், இன்றைய காலகட்டத்தில், அன்றைய காலகட்டம் இருந்துச்சு, எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு ஆண் பெண்ணாக மாறுகிறார், ஒரு பெண் ஆணாக மாறுகிறார்கள் என்று சொன்னால் சமூகத்திலே அவர்களை பற்றிய பார்வை மிக மோசமாக இருந்தது. இது நல்ல பண்பு அல்ல, இது நல்ல பழக்கம் அல்ல என்பது போல் அதை வெறுக்கக்கூடிய சமுதாயமாக நம்ம இருந்தோம்.
அந்த நிலைக்கு மாறக்கூடியவர்களுடைய உள்ளமும் எப்படி இருந்தது என்று சொன்னால், நம்ம இப்படி மாறிட்டோம்னா சமுதாயம் ஏற்றுக்கொள்ளாது, நம்மளை தவறாக பேசுவார்கள், நம்ம மதிக்க மாட்டாங்க, நம்மளை நல்ல நிலையில வைத்திருக்க மாட்டாங்க என்பதை உணர்ந்து அஞ்சி நடுங்கி அந்த செயலை செய்யக்கூடியவர்களாக அவங்க இருந்தாங்க. அதே போல லிவிங் ரிலேஷன்ஷிப் என்று சொல்லி இன்றைக்கு வந்துவிட்டது. அன்றைய காலத்துல எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு ஆணும் பெண்ணும் தனித்து இருந்தாலும் என்ன செய்வாங்க, தவறா எண்ணிடுவாங்க, தப்பா பேசிடுவாங்க என்கின்ற அச்சம் இருந்துச்சு. அப்படி இருந்தாலும் அதை தவறு என்று எண்ணக்கூடிய சமூகம் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு எப்படி இருந்துச்சு, திருமணமே பண்ண தேவை கிடையாது, ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்து கொள்ளலாம் அப்படிங்கிற நிலைக்கு இன்றைய சமூகம் வந்துருச்சு. அப்ப இந்த சீரழிவை அந்த கட்டமைப்பு எப்படி இருக்குதுன்னா, இதோட நிறுத்தி கொள்ளாமல் தன்னளவே வைத்துக் கொள்ளாமல் இன்றைக்கு எப்படின்னா அவர்களுக்கு என்று ஒரு இயக்கத்தை கட்டமைத்து விட்டார்கள். LGBTQ என்று சொல்லக்கூடிய அந்த இயக்கத்தை கட்டமைத்து அந்த இயக்கத்தின் மூலம் உலகம் எங்கும் தன்னளவில் வச்சுக்க கூடாது, ஒரு திருநங்கைகளாக, ஒரு திருநங்கைகளாக இதே போன்ற திருமணம் செய்யாத வாழ்க்கை முறையை பின்பற்றக்கூடியவர்கள் அனைவரும் சேர்ந்து இதை நம்மோடு வைத்துக் கொள்ளாமல் உலகமெங்கும் இதை எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காக ஒரு இயக்கத்தை கட்டமைத்து பிரச்சாரம் செய்யக்கூடிய அளவிற்கு இந்த கலாச்சார சீரழிவு போய் கொண்டிருக்கிறது. நம்ம நினைக்கலாம், இது ஒரு தலைப்பா இந்த ஜும்மாவில பேச வேண்டிய அவசியம் இருக்கா, குறைவாகத்தானே இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஏன்னா இங்க உட்கார்ந்து இருக்கக்கூடியவர்களுடைய வயது எப்படி இருக்குன்னா 40 கடந்ததாக அல்லது 40 நெருங்கி கொண்டிருப்பதாக இருக்கிறது. வெளி உலக சூழல் நமக்கு தெரியவில்லை. பள்ளிகள்ல, காலேஜ்கள்ல, ஸ்கூல்ல போய் நம்ம கேட்டோம்னா அங்க இது தெரியாத பசங்களே கிடையாது. அந்த அளவுக்கு இதுகளை எல்லாம் பற்றி தெரிந்திருக்கக்கூடியதாக இருக்கிறது. இன்னும் உயர்ந்த இடங்கள்லாம் இருக்கக்கூடிய இடங்கள்ல போய் கேட்டோம் என்று சொன்னால் இதற்காக வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கிறாங்க. நம்ம மாவட்டங்கள்லயே சில மிஷனரிகள் நடத்தக்கூடிய பள்ளிகள்ல இது போன்ற தவறுகளை செய்யக்கூடிய ஆசிரியர்கள், மாணவர்கள் இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். அந்த அளவுக்கு இந்த சீர்கேடு என்பது மிக வேகமாக வளர்ந்து வரக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறது. இதுதான் இன்றைக்கு இளைஞர்களை கெடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சீரழிவாக இது இருக்கின்றது. இதை குறித்து இஸ்லாம் என்ன சொல்கின்றது, இந்த விஷயங்களுக்கு இஸ்லாம் கூறக்கூடிய பதில்கள் என்ன என்பதை தான் சமூக சீர்கேடுகள் என்ற தலைப்பின் கீழே இன்றைய ஜும்மாவினுடைய உரையாக நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த 2K kids என்று சொல்லக்கூடிய இந்த நவீன இளைஞர்களுடைய எண்ண ஓட்டம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், இஸ்லாம் என்பதுதான் என்ன, நாங்க இஸ்லாத்துல இருக்கிறோம், கரெக்டா தொழுகிறோம், ஹஜ்ஜு செய்கிறோம், வணக்க வழிபாடுகளை ஈடுபடுறோம், தான தர்மங்களை செஞ்சுறோம், அவ்வளவுதானே. மற்ற விஷயங்களை நாங்க எப்படி இருந்தா என்ன, இந்த விஷயங்களை நாங்க சரியா இருக்கிறோம், மற்றது நான் எங்களுடைய வாழ்க்கையை எப்படி வேணாலும் நாங்க அமைச்சுக் கொள்வோம் அப்படிங்கிற மனநிலையில இன்றைக்கு இருக்கக்கூடிய 2K கிட்ஸ்கள் இருக்கக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். ஆனா இஸ்லாமிய பற்றிய புரிதல் இல்லாதவர்களாக தான் அவங்க இருக்கிறாங்க. இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, இஸ்லாம் வெறுமனவே அல்லாஹ்வை மட்டும் வணங்க வேண்டும் என்பதை மட்டும் சொல்ல வந்த மார்க்கம் கிடையாது. இஸ்லாம் எல்லாத்துலயும் என்ன செய்யும், தலையிடும், கலாச்சாரத்துல தலையிடும். அதே போல ஒரு மத பேதம் வந்தா அதுல தலையிடும், ஜாதி பேதம், இன பேதம் இது வந்தா இதுல தலையிடும், உடல் சுத்தம், தனி மனிதனுடைய உடல் சுத்தத்துல ஈடுபடும், சுற்றுச்சூழல் சுத்தத்துல ஈடுபடும். இது போன்று எல்லா விஷயத்திலையும் திருமணங்கள்ல இஸ்லாம் ஈடுபடும். இப்படிதான் திருமணம் செய்ய வேண்டும் சொல்லும். அதே போல பாலியல் ஆசைகளை எப்படி தீர்த்து கொள்ள வேண்டும் என்பதையும் இஸ்லாம் தான் சொல்லும். இஸ்லாம் என்பது வணக்க வழிபாடுகள் மட்டுமல்ல, ஒரு மனிதன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், பிறப்பு முதல் இறப்பு வரை என்னென்ன செய்ய வேண்டும், திருமணம் எப்படி செய்ய வேண்டும், அனைத்தையும் சொல்லக்கூடிய இந்த இஸ்லாம் பாலியல் ஆசைகளையும் எப்படி தீர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்கும் ஒரு வழிமுறைகளை, வரைமுறைகளை நமக்கு தெளிவாக என்ன செய்யுது, சொல்லி காட்டுகின்றது. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் என்ன செய்யறாங்க, நான் என் இஷ்டப்படி வாழ்வேன், நான் எப்படி வேணாலும் இருப்பேன், உனக்கு என்ன, நான் ஆணா மாறினா உனக்கு என்ன, பெண்ணா மாறினா உனக்கு என்ன, திருமணம் பண்ணாமல் வாழ்ந்தா உனக்கு என்ன, இதெல்லாம் நீங்க ஏன் கேட்கிறீங்க என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவருடைய மனநிலை மாறி போய் ஒரு கலாச்சார சீரழிவினுடைய உச்சாணி கொம்பில இருக்கக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். ஆனா இஸ்லாம் என்ன சொல்லுது, ஒரு தன் திருமணத்தை எப்படி முடிவு செய்ய வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த அடிப்படையிலே திருமணத்தின் மூலம் மட்டும்தான் தன்னுடைய பாலியல் ஆசைகளை தீர்த்து கொள்ள வேண்டும் என்று ஒரு அழகிய வழிமுறையை இந்த இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகின்றது. உதாரணத்துக்கு நம்ம பார்த்தோம் என்று சொன்னால் 4வது அத்தியாயத்தினுடைய முதலாவது வசனம் நம்ம ஆரம்பத்துல ஓதி காமிச்சோம்ல, அந்த வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், மனிதர்களை உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள், அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான், அவ்விருவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பெருகச் செய்தான், பல்கி பெருகச் செய்தான் என்பதாக அந்நிசாமுடைய முதலாவது வசனம் சொல்லுகின்றது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் படைக்கிறான், அவர்களுக்கு துணையாக அன்னை ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களையும் என்ன செய்யறான், அல்லாஹ் அவர்களுக்கு துணையாக படைக்கின்றான். அவங்க ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க, திருமணத்தின் மூலம் இணைந்து அவர்கள் பல பிள்ளைகளை பெற்றெடுக்கிறார்கள். அதுல 2 குழந்தைகளை பெற்றெடுக்கிறாங்க. 2 4 ஆகுது, 4 8 ஆகுது, 8 64 ஆகுது, 64 128 ஆகுது, 128 256 ஆகுது. அந்த 256 இன்றைக்கு 900 கோடி கணக்குல வந்து என்ன நிக்குது, 900 மில்லியன் கணக்குல வந்து இன்றைக்கு அந்த மக்கள் தொகை உலக ரீதியாக வந்து நிற்கிறது என்று சொன்னால், இது எப்படி பல்கி பெருகிறது என்று சொன்னால், திருமண உறவின் மூலமாகத்தான் அவர்கள் 2 பேரும் இணைந்தார்கள், இல்லறத்தில் ஈடுபட்டார்கள், பாலியல் தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டார்கள். அதன் மூலமாக தான் இந்த 900 கோடி இந்த உலகம் முழுவதும் மக்கள் பெருகியிருக்கிறார் என்று சொன்னால் திருமண பந்தத்தின் மூலமாக மட்டும்தான் இவ்வளவு பெருகியிருக்கிறதே தவிர இது அல்லாமல் வேறு வழியிலே அல்லாஹ் நமக்கு வழிகாட்டவில்லை. அப்ப ஆதமும் அவ்வாவும் எப்படி வழிகாட்டி இருக்கிறார்கள் என்று சொன்னால், திருமணத்தை முடித்துக் கொள்வதன் மூலமாகத்தான் இந்த பாலியல் தேவைகளை, பாலியல் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு அழகிய வழிமுறையை அவர்கள் காட்டித் தர்றாங்க. இன்னும் சில பேர் என்ன செய்யலாம், நம்ம நினைக்கலாம் இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிமுறை. இன்னும் சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, திருமணம் எனக்கு வேணாம், வேறு வழிகளை என் பாலியல் இச்சை ஆசைகளை நான் தீர்த்துக் கொள்கிறேன் என்றாங்க. வேறு வழினா எப்படி, ஜினா போன்ற வழிகள்ல அவங்க என்ன செய்யறாங்க, விபச்சாரத்தின் மூலம் தன் தேவைகளை தீர்த்துக் கொள்கிறார்கள். இதுக்கு இஸ்லாம் அனுமதிக்கிறானா? இதுக்கு இஸ்லாம் அனுமதிக்கல. எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒருத்தர் திருமணமே செய்யல, இளைஞரா இருக்காரு, அவருக்கு அதை பத்தி தெரியாது, ஆனா தவறு செஞ்சிடறாரு, விபச்சாரத்துல ஈடுபட்டுறாரு. அவருக்கு என்ன அல்லாஹ் சரி பாவம் அவருக்கு எதுவுமே தெரியாது, சின்ன பையனா இருக்கிறாரு, ஒரு ஆசையினால இப்படி செஞ்சுட்டாரு அப்படின்னு அல்லாஹ் வந்து அதை விடுறானா? கிடையாது. அவருக்கான தண்டனை என்ன? 100 கசை அடிகள். ஒவ்வொரு அடியும் எப்படி இருக்கும்? தோல் சதம் பிஞ்சிரும். 100 அடினா எப்படி இருக்கும்? அந்த 100 கசை அடிகளை அவருக்கு தர வேண்டும் என்று தண்டனையாக இஸ்லாம் சொல்லியிருக்கு. அதே திருமணம் முடிச்சுட்டாரு, திருமணத்துக்கு பிறகு விபச்சாரம் செய்யறாரு, அவருக்கான தண்டனை என்ன? மரண தண்டனை வழங்க வேண்டும் என்று சொல்லி இஸ்லாம் வந்து சொல்லுது. எந்த இடத்துல இஸ்லாமிய சரியா இருக்கோ, எந்த இடத்துல இஸ்லாமிய ஆட்சி அமைக்கப்பட்டிருக்கோ அந்த இடத்தில் இந்த தவறுகளை செய்பவருக்கு இளைஞர் அவர் திருமணம் செய்யாதவர்களாக இருந்தால் அவருக்கு 100 கசையடி, திருமணம் செய்த வேளையில் அவர் விபச்சாரத்தை செய்தால் மரண தண்டனை வழங்க வேண்டும் என்று சொல்லி இஸ்லாம் வலியுறுத்துகிறது. அப்ப சிந்தனை பண்ணி பாருங்க, திருமணத்தின் மூலம், திருமணம் என்பது நடுவுல இருக்கு, அந்த பக்கம் விபச்சாரம், இந்த பக்கம் என்ன? சின்ன சில பேர் நினைக்கிறாங்க, இது எதுக்கு விபச்சாரத்துக்கு நம்ம போகக்கூடாது, திருமணமும் நம்ம செய்ய வேண்டாம், நம்ம எதுவுமே இல்லாம அப்படியே இருந்துக்கிறோம், திருமணம் பண்ணாம இருந்துக்கிறோம் அப்படிங்கிற நிலைக்கு சில பேர் வரக்கூடியதை பார்க்கிறோம். இதை இஸ்லாம் அனுமதிக்கிறதா அப்படின்னு பார்த்தாக்கா இதையும் அனுமதிக்கல. எப்படி இதை சொல்றோம் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதரை பார்ப்பதற்காக ஒரு 3 நபித்தோழர்கள் வர்றாங்க. வந்து அல்லாஹ்வுடைய தூதருடைய வீட்டுக்கு வர்றாங்க, அவங்க இல்ல, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இருக்காங்க. அவங்கள்ட்ட என்ன செய்யறாங்க? விசாரிக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதருடைய வணக்க வழிபாடுகள்லாம் எப்படி இருக்கும் என்று அவங்க விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு வந்து அவங்களுடைய வணக்க வழிபாட்டு முறைகள் எல்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட பிறகு அவங்களுடைய உள்ளத்துல என்ன தோணுதுன்னா, ரொம்ப குறைவாக இருக்கு, நம்ம ஒரு பெருசா நினைச்சிட்டு வந்தோம், அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி தொழுவாங்க, இந்த மாதிரி இருப்பாங்க, இந்த மாதிரி நோன்பு வைப்பாங்கன்னு பல கற்பனைகள்ல நம்ம வந்தோம். ஆனா அதுக்கு தகுந்த மாதிரி இல்லையே, ரொம்ப குறைவாக இருக்கிறதே நம்ம ஃபீல் பண்றாங்க. ஃபீல் பண்ணிட்டு அவங்க 3 பேருக்குள்ள பேசிக்கிறாங்க. என்ன பேசிக்கிறாங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் முன்பாவங்கள் மன்னிக்கப்பட்டவங்க, பின்பாவங்கள் மன்னிக்கப்பட்டவங்க, அவங்க எப்படி வேணாலும் இருக்கலாம், நம்ம அப்படி இருக்கக்கூடாதுன்னு ஒருவர் சொல்றாரு. நான் இனிமே இரவுல தூங்கவே மாட்டேன், நான் இரவுல முழுவதும் தொழுக போறேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. இன்னொருத்தர் சொல்றாரு, நான் பெண்களை ஒதுக்கி வைக்க போறேன், திருமணமே செய்ய மாட்டேன், என்னுடைய வாழ்க்கை இப்படியே வணக்க வழிபாடுகளை ஈடுபடுத்த போறேன்னு ஒருத்தர் சொல்றாரு. இன்னொருத்தர் என்ன சொல்றாரு, நான் பகல் நேரம் முழுவதும் உண்ண மாட்டேன், உண்ணாம இருக்க போறேன், நோன்பு வைக்க போறேன் என்று 3 பேரும் பேசிக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் வந்த பிறகு ஆயிஷா ரலியல்லாஹு இப்படி எல்லாம் பேசிக்கிறாங்க என்கின்ற தகவலை சொன்னோன்னே அவங்க வந்து சொல்றாங்க, இங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு எப்படி அல்லாஹ்வுடைய தூதரை இன்ட்ரோ பண்ணிக்கிறாங்கன்னா, உங்களை விட இங்க இருக்கோம்ல, இங்க இருக்கக்கூடிய உங்களை விட அல்லாஹ்வை அஞ்சுவதில் நான் தான் சிறந்தவன், நான் தான் முதன்மையானவன், உங்களை விட அதிகமாக அல்லாஹ்வை நான் தான் அஞ்சுகின்றேன். ஆனா என்னுடைய வாழ்வு எப்படி இருந்தா, இரவிலே நான் வணக்க வழிபாடுகளே ஈடுபடுவேன், தூங்கவும் செய்வேன், பகல்ல சாப்பிடவும் செய்வேன், நோன்பும் வைப்பேன். அதே போல நான் வந்து பெண்களை திருமணம் செய்திருக்கின்றேன், அவர்களோட இல்லறத்திலையும் ஈடுபடுவேன் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டு சொல்றாங்க. யார் என்னுடைய இந்த வழியை பின்பற்றுவதில்லையோ அவர்கள் என்னை சார்ந்தவர்கள் கிடையாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்க, இந்த மூன்று வழிமுறையும் சொல்லிட்டு நீங்க வந்து இப்படி இருக்கக்கூடாது, திருமணம் பண்ணாமல் இருக்கக்கூடாது என்பதற்கான ஒரு ஆதாரமாக இந்த செய்தி இருக்கக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். இப்ப சிந்தனை பண்ணி பாருங்க, இது எதுக்குள்ளேயும் என்ன செய்யக்கூடாது, நம்ம போய்விடக் கூடாது என்று இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தக்கூடிய விஷயத்தை பார்க்கிறோம். இன்னும் நீங்க சிந்திச்சு பாருங்க, நபிமார்களுடைய பணி என்ன, எதற்காக நபிமார்கள் அனுப்பி வைக்கப்பட்டாங்க? இந்த ஆன்மீகத்தை எடுத்து சொல்வதற்கு, இஸ்லாத்தை மக்கள் மத்தியில் விதைப்பதற்கு, அல்லாஹ்வை தவிர யாரையும் வணங்கக்கூடாது என்பதற்காக நபிமார்கள் அனுப்பப்பட்டாங்க. அந்த நபிமார்களுக்கு அல்லாஹ் இப்படி கட்டளை இட்டுக்கலாம்ல, நீங்க பணியை செய்ய வந்திருக்கீங்க, சில பேர் ஏத்துக்கலாம், ஏற்காம இருக்கலாம், கோபத்துல உங்க கொல்லலாம், அப்படி நீங்க கொலை செய்யப்பட்டால் உங்கள் குடும்பம் பாதிக்காம இருக்கும், அதனால நீங்க திருமணம் செய்யாம இருங்க, இப்படி அல்லாஹ் சொல்லிருக்கலாம் தானே. ஆனா அல்லாஹ் சொல்லல. அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், திருமணம் செய்யாத எந்த நபி, வாழ்க்கை துணையை ஏற்படுத்தாத எந்த நபிமார்களும் கிடையாதுங்கிறான். கிறிஸ்தவர்கள் சொல்லுவாங்க ஈசா நபிக்கு திருமணம் ஆகலம்பாங்க. ஈசா நபி உட்பட எந்த நபிமார்களையும் துணையை ஏற்படுத்தாமல் அல்லாஹ் வைத்ததிலே என்ற வசனத்தை பார்க்கிறோம். அப்ப சிந்தனை பண்ணி பாருங்க, நபிமார்களுக்கு என்ன குடும்பத்தோட தான் அல்லாஹ் வாழ வச்சிருக்கான். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளையும் அவர் சமாளிக்கணும், எல்லாத்தையும் சார்ந்திருக்கணும், அவர்களுக்கும் எடுத்து சொல்லணும், எல்லாத்தையும் கட்டமைத்து தான் திருமண வாழ்க்கையோடு தான் நபிமார்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் அமைத்திருக்கிறாங்க என்று சொன்னால் நம்ம திருமணம் செய்யாம இருக்கலாமா? சிந்தனை பண்ணி பாருங்க. எந்த வழியையும் நம்ம மாற்று வழிகளை தேடிவிடக்கூடாது. இஸ்லாம் காட்டுவது என்ன? துணையோடு தான். துறவரம் என்பது இஸ்லாத்துல கிடையாது. மற்றவர்களை பற்றி சொல்லும் பொழுது கூட நாம் அவர்களுக்கு துறவரத்தை ஏற்படுத்தவில்லை, தானாக ஏற்படுத்திக்கிட்டாங்க. அவங்க கூட எப்படி இல்லை, அந்த ஏற்படுத்தி கொண்ட துறவர வாழ்க்கையில ஒழுங்கா இல்லை. பார்க்கிறோம் பல செய்தித்தாள்கள்ல, வாடிக்கை போன்ற இடங்கள்ல அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளுக்காக கோடிக்கணக்கான ரூபாயை என்ன செய்யறாங்க, நஷ்ட ஈடாக கட்டுவதை பார்க்கிறோம். நம்ம மாவட்டத்துல சில பள்ளிகள்ல பார்க்கிறோம். இது போன்று எங்கு பார்த்தாலும் என்ன செய்யல, துறவரத்தை ஒருவரால என்ன செஞ்சிட முடியாது, பேணி விட முடியாது. ஏன்னா நம்முடைய மனிதனை அல்லாஹ் அப்படிதான் படைத்திருக்கான். அதற்கான வடிகால் எது என்று சொன்னால் திருமணம் என்பதுதான் வடிகாலை தவிர, அதுதான் நேரான வழியை தவிர, இறைவன் நமக்கு போதித்திருக்கக்கூடிய, இறைவனுடைய தூதர் நமக்கு போதித்திருக்கக்கூடிய வழியை தவிர வேறு வழிகளே கிடையாது. இந்த திருமணம் என்பதுதான் பாலியலை ஆசைகளை தீர்த்துக் கொள்வதற்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு வழியாக இருக்கிறது என்பதை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நம்ம பார்க்கிறோம். திருமணத்தின் மூலம் மட்டும்தான் இந்த பாலியல் ஆசைகளை நாம் தீர்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இஸ்லாம் நமக்கு காட்டக்கூடிய வழியாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு பார்க்கிறோம் இந்த சமூகம் எப்படி சீரழிந்திருக்கிறது என்று சொன்னால், எந்த அளவுக்கு என்று சொன்னால், சமீபத்துல வந்த ஒரு செய்தி, மத்திய அரசுகிட்ட ஒரு பெண்ணா இருக்கிறாங்க. அந்த பெண் என்ன செய்யறாங்கன்னா ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, நான் வந்து பெண்ணா இருக்கேன், எதுல வேலை பார்க்கறாங்கன்னா ரெவன்யூ ஆபீஸ்ல வேலை பார்க்கறாங்க, IRS படித்த ஒரு பெண். அந்த பெண் என்ன செய்யறாங்கன்னா ஒரு பெட்டிஷன் போறாங்க, நான் ஆணா மாறிட்டேன், இனி எனக்கு வழங்கக்கூடிய எல்லா சர்டிபிகேட்லையும் நீங்க எப்படி என்ன ஆணா தான் ட்ரீட் பண்ணணும், எல்லா இடங்களையும் ஆணா தான் என்னை பாவிக்கணும், அதற்கு அனுமதி கொடுங்க என்று சொல்லி மத்திய அரசாங்கத்துக்கு அவங்க ஒரு பெட்டிஷன் போறாங்க. இதை பார்க்கக்கூடிய அரசாங்கம் என்ன செய்யணும்? ஏமா இந்த மாதிரி ஜெண்டருங்கிறது, பாலினம் என்பது நம்ம விரும்பி வரக்கூடியது இல்லை, அது பிறப்பின் அடிப்படையில வர்றது. இதை மாத்துவது என்பது கலாச்சார சீரழிவு, அதனால இதை செய்து கொடுக்க முடியாதுன்னு சொல்லணுமா இல்லையா? ஆனா இந்த அரசாங்கம் என்ன செஞ்சிருக்குன்னா, அந்த பெண்மணிக்கு சொல்லுது, நீங்க உங்க இஷ்டப்படியே ஆணாக மாறிக்கொள்ளுங்க, உங்களுடைய சர்டிபிகேட்டுகள் ஆவணங்கள் எல்லாமே எப்படி வரும், இனிமேல் நீங்கள் ஆண் என்றே சொல்லியே வரும் என்று சொல்லி அந்த பெண்ணுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. அந்த பெண்ணும் அறிவில்லாத பெண் இல்லை, ஒரு குடிச்சிட்டு ஒரு அறிவற்றத்தனமா இருக்கக்கூடிய பெண் இல்லை. எப்படி இந்தியன் ஐபிஎஸ்ஓ ஐஏஎஸ்ஓ அது போன்று மிக உயர்ந்த படிப்பு இந்த ஐஆர்எஸ் என்கின்ற படிப்பு. அந்த படிப்பை படித்திருக்கக்கூடிய இந்த பெண் என்ன செய்கிறாள்னு சொன்னா ஆணாக மாறிடுறார். அப்ப எவ்வளவு பெரிய சீர்கேடு பாருங்க. உலகம் முழுவதும் இதற்கு எதிராக யாருமே பேசுறது கிடையாது, எந்த வித சட்ட ரீதியாக அணுகுமுறை கிடையாது, கோர்ட்ல ஒரு தீர்ப்பு கிடையாது. அந்த அளவுக்கு முத்தி போயிருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கிறோம். இன்னும் இவங்க எந்த அளவுக்கு வந்துட்டாங்கன்னா, ஒரு அமைப்பை நிறுவிட்டாங்க தானே, எல்ஜிபிடிக்கு நிறுவிட்டாங்க, தனக்கென்று ஒரு கொடி, தனக்கென்று பல கட்டமைப்புகளை அமைத்திருக்கிறாங்க. இதுல அவங்க மட்டும் சேரல, திருநங்கைகளாக மாறுறாங்கல்ல அவங்க மட்டும் இல்லை, எல்லாரையும் சேர்க்கிறாங்க. யார் யாரை சேர்க்கிறாங்க என்று சொன்னால், ஆண்களும் ஆண்களும் பாலியல் ஆசைகளை தீர்த்து கொள்ளக்கூடிய கே என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பினரை கூப்பிடுறாங்க. அதே போல பெண்ணும் பெண்ணும் இணையக்கூடிய லெஸ்பியன் என்கின்ற அமைப்பு, அதே போல பி என்று சொல்லக்கூடியவர்கள், டிரான்ஸ்ஜெண்டர் என்று சொல்லக்கூடிய மாறக்கூடியவர்கள் அனைவரையும் இணைத்து மெஜாரிட்டிக்காக, ஒரு மெஜாரிட்டிக்காக அத்தனை பேரையும் இணைத்து இன்றைக்கு உலகம் முழுவதும் எங்க பெரிய அளவுல ஒரு பேரணியை நம்மளுடைய கலாச்சாரத்தை பேணக்கூடிய தமிழகத்துல, இந்தியாவுல, சென்னையில நடத்துறாங்க. அதுக்கு யார் யாரெல்லாம் வர்றாங்க என்று சொன்னால், முதலமைச்சருடைய குடும்பத்திலேருந்து வர்றாங்க, பல அமைச்சர்களுடைய குடும்பத்திலேருந்து வர்றாங்க, எல்லா அமைச்சர்களும் இதில் கலந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு வர்றாங்க. என்ன அவன் தெரிவிக்கிறான், இந்த விஷயத்தை எல்லாரும் ஏற்றுக்கொள்ளுங்க, எங்களை அங்கீகரிச்சுக்குங்க, எங்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று சொல்லி என்ன செய்யறான், கோர்ட்ல அவன் போறான், எங்களுக்கு இடஒதுக்கீடு தனியா வேணும், எங்களுடைய தனி சமூகமா நீங்க அமைங்கிறான். அந்த அளவுக்கு என்ன செய்யறாங்க இந்த கும்பல்கள் இன்னைக்கு பெரும் வளர்ச்சியை அடையக்கூடியதை பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனா, ஒரு காலத்துல எப்படி பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தோம், நம்ம திருமணம் எப்படி செய்ய வேண்டும், மகர் கொடுக்கணும், பெண்ணுடைய ஆசைகளை கேட்டு அவங்களுக்கு சம்மதம் கேட்டு திருமணம் முடிக்கணும், ஆடம்பரமா திருமணம் முடிக்க கூடாது, அப்படிதான் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். இனி வரக்கூடிய காலத்துல நம்ம எப்படி தாவா பண்ணணும்னா, திருமணம் முடிக்கணும்பா, திருமுறை அல்லாஹ்வுடைய வழிமுறை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வந்துவிடும் போல இருக்கு. அந்த அளவிற்கு மிக மோசமாக இருக்கிறது. எப்படி போயிட்டான்னா, திருமணம் பாக்குறாங்க, ஒரு பெண்ணுக்கு ஒரு பையனுக்கு பாக்குறாங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, இல்ல எங்களுக்கு வேணாம், நீ இந்த காலம் கடத்துறான், என்ன ஆகும் உனக்கு பிரச்சனை, வேற ஏதாவது பிரச்சனையா, லவ் பண்றியா, என்ன உன் பிரச்சனை சொல்லு அப்படின்னு. இல்ல நாங்க ஏற்கனவே லிவிங் ரிலேஷன்ஸ்ல இருக்கோம் அப்படிங்கிறான். இன்னொருத்தன் என்ன சொல்றாங்க, வேற ஒரு ஆணை காதலிக்கிறேன், வேற ஒரு பெண்ணை காதலிக்கிறேன், இப்படி சொல்றாங்க. பெண் பெண்ணை காதலிக்கிறாங்க, ஆண் ஆணை காதலிக்கிறாங்க. அதை திருமணம் செய்வதற்கும் தெலுங்கானாவில அனுமதி கொடுத்துட்டாங்க. அப்போதைக்கு மிக குறைவாக இருந்துச்சு. இப்ப என்ன தைரியமாக வெளியில வந்து வெட்கமே இல்லாம எந்த விதமான கூச்ச நாச்சமும் இல்லாம வந்து என்ன செய்யறாங்க, ஆண்கள் ஆணை திருமணம் செய்து கொள்கிறார்கள், பெண்கள் பெண்ணை திருமணம் செய்கிறார்கள். நம்ம பகுதியில் இல்லை நம்ம நினைக்கிறோம். நம்மளுடைய அட்மாஸ்பியர் எப்படி இருக்குன்னா, பள்ளி குரான் சம்பந்தப்பட்ட தொடர்பு, இந்த மக்களையே நம்ம சந்திச்சுட்டு இருக்கிறனால இதை பத்தி விபரீதம் தெரியாதவர்களாக நம்ம இருக்கிறோம். ஆனா காலேஜ்ல பாருங்க, ஸ்கூல்ல பாருங்க, மிகப்பெரிய பூதாகரமான விஷயமாக இது இருக்கக்கூடியதை பார்க்கிறோம், பேப்பர்ல படிக்கிறோம். இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஆதாரங்கள் தரவுகள்லாம் மிக மிக குறைவு. இதை போய் நீங்க நெட்லையும் மற்ற மற்ற விஷயங்களையும் ஸ்கூல்ல உள்ள பசங்கள்ட்டையும் விசாரிச்சு பாருங்க. இதனுடைய தாக்கம் என்பது மிக பெரிய ஒரு புண்ணாக இருக்கிறது. இதை அப்படியே விட்டுட்டோம்னா புரையோடி போய் சமுதாயத்தினுடைய கருத்துக்களை, இந்த திருமண கட்டமைப்பு இருக்கு இல்லையா, அதை உடைத்து சிதறடிக்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய ஒரு பேரழிவாக இது இருக்கிறது. இன்னும் எந்த அளவுக்கு போயிட்டாங்க, திருமணமே வேணாம் அப்படிங்கிறவங்க நிறைய பெருகிட்டே இருக்காங்க. அதெல்லாம் சமூகத்தை நம்ம பார்க்க தான் செய்யறோம். நம்ம அலட்சியமாக இருக்கின்றோம், கவனக்குறைவாக இருக்கின்றோம். அதுல நம்ம என்ன செய்யணும், கவனம் செலுத்த வேண்டும். ஏன் இந்த பிரச்சனை எல்லாம் வருதுன்னா, பிரச்சாரத்தை விட்டுட்டோம். சமூகம் எப்படி போயிட்டு இருக்குங்கிறத பார்க்க கவனிக்க மறந்தவர்களாக நம்ம இருக்கோம். அப்ப அதையெல்லாம் சிந்தித்து பார்த்து இந்த பிரச்சாரத்தை நம்ம என்ன செய்யணும், முன்னெடுக்கணும். வேற யாரும் இதை செய்ய மாட்டாங்க, நம்ம தான் செய்யணும். அப்ப அந்த இடத்துல இதை குறித்து நம்ம சிந்தித்து பார்த்து நம்முடைய பிள்ளைகளுக்கு பிரைவேசின்னு செல்போனை வாங்கி கொடுத்து, லேப்டாப்பை வாங்கி கொடுத்து அப்படியே ஒதுக்கி விட்டோம். தனிமையா இருந்துங்க, உன்னுடைய இதை நாங்க பாதிக்கல, உன்னுடைய சுதந்திரத்தை நாங்க மதிக்கிறோம் என்று சொல்லி அவனை விட்டது மிகப்பெரிய தவறு. இன்னைக்கு எப்படி வருதுன்னா, 1 மணி நேரம் ஒரு பையன்கிட்ட நம்ம பேசலாம், 2 மணி நேரம் பேசலாம். ஆனா அவன் என்ன செய்யறான்னா 30 செகண்டுக்கு ஒரு ரீல்ஸ், அந்த ரீல்ஸ்ல முடிச்சிடலாம். எவ்வளவுதான் நம்ம பேசினாலும் மண்டையில ஏற மாட்டேங்குது. ஆனா அவன் என்ன செய்யறான், ஒரு ஆண் பெண்ணாக மாட்டுவதை அழகாக காட்டுறான். ஒரு பெண் அவளுக்கு வந்து இந்த முடி பிடிக்கல, கிராப் வெட்டிக்கிறா, அழகா வெட்டி ஒரு ஆண் போல ஆடை அணிந்து சட்டைகள் அணிந்து பேண்ட்டை போட்டு அழகா காட்டுறான். ஒரு பெண் ஆணாக மாறுவதை காட்டுறான், ஒரு ஆண் பெண்ணாக மாறுவதை காட்டுறான். காட்டினோன்னு இவனுக்கு எப்படி ஆகுது என்று சொன்னால், ஓ இதெல்லாம் ஏத்துக்கணும் போல இருக்கு அப்படின்னு அந்த மனநிலைக்கு மாறிவிட்டார்கள். நம்மளே இப்ப எவ்வளவு வீடியோக்கள் பார்க்கிறோம். திருநங்கைகளை திருமணம் செய்து கொள்ளலாம் வீடியோ வருது, திருநங்கைகளை நம்ம அன்போட நடந்துக்கணும், அவங்களை அரவணைக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வருது. நம்ம சொல்லணும், போய் மக்கள்கிட்ட பேசணும். ஆண் உன்னுடைய தாயிலிருந்து ஒரு பண்பு வந்திருக்கலாம், அவங்களுடைய விஷயங்கள்ல இருந்து சில செல்கள் மூலமாக உனக்கு இந்த பழக்கம் வந்திருக்கலாம். இது உண்மையானது கிடையாது. யாராவது கேட்டாங்களா, நம்முடைய தாய் நான் பெண்ணா பிறக்கணும் யாரா கேட்டாங்களா, ஆணா பிறக்கணும் கேட்டாங்களா? இல்ல, இது இறைவனாக கொடுத்தது, அதை நம்மளால மாற்ற முடியாது. சில ஹார்மோன் சேஞ்சஸ்னால இந்த பிரச்சனைகள் வருது. இது மனோதத்துவ ரீதியாக மருத்துவர்களிடம் அழைத்து சென்று இது தீர்க்கப்பட வேண்டிய ஒன்றை தவிர அவருடைய ஆசையை ஊக்கப்படுத்தி ஆண்களை பெண்களாகவும் பெண்களை ஆண்களாகவும் மாற்றக்கூடிய செயலை ஒருபோதும் நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, நாம் செய்துவிடக்கூடாது. இதை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் என்ன செய்யறாங்க, கடுமையாக தண்டிக்கிறார்கள், கண்டனம் செய்கிறார்கள் என்பதையெல்லாம் நாம் திருமறை குர்ஆனுடைய வசனங்கள் வாயிலாகவும் இன்னும் பல ஹதீஸ்களுடைய வாயிலாகவும் நம்ம பார்க்கிறோம். ஒருபோதும் அல்லாஹ்வுடைய தூதர்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அவர்கள் பெண்களாக மாறியவர்கள் ஆண்கள் தான் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அடித்து சொல்கிறார்கள்.
அவர்கள் இருக்கக்கூடிய சபையிலே பெண்கள் தனித்திருக்க கூடாது என்பதையும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க. அதே போல இந்த ஆண் பெண் உறவுகள், மாற்று பாலினம், தன் பாலினம், ஆண் ஆண்களோடு பாலியல் இச்சைகளை தீர்த்தது, பெண் பெண்களோடு பாலியல் இச்சைகளை தீர்ப்பதெல்லாம் லூத் நபியுடைய காலத்தில் இருந்த ஒரு செயல். அப்ப லூத் நபி சொல்றாங்க, அந்த சமூகத்தை பார்த்து சொல்றாங்க, லூத்தை தூதராக நாம் அனுப்பினோம், உலகில் உங்களுக்கு முன் யாரும் செய்திராத வெட்கக்கேடான காரியத்தையா செய்கிறீர்கள் என்று தமது சமுதாயத்திடம் கேட்டார். உலகத்துல யாருமே செய்யலையப்பா, இந்த மாதிரி நீங்க புதுசா செய்றீங்க, இது ஒரு மானங்கெட்ட செயலாக இருக்கிறது என்பதாக, வெட்கக்கேடான செயலாக இருக்கிறது என்பதாக லூத் நபி தன்னுடைய சமுதாயத்துல சொல்றாங்க. இன்னும் லூத் நபி சொல்றாங்க, நீங்கள் பெண்களை விட்டு இச்சைக்காக ஆண்களிடம் செல்கிறீர்கள், நீங்கள் வரம்பு மீறிய கூட்டமாகவே இருக்கிறீர்கள், நீங்க வரம்பு மீறிய கூட்டம், இப்படி போகக்கூடாது. இன்னும் ஒரு படி மேல செய்றாங்க, ஏன் பெண் இருக்காங்க, என்னுடைய பெண் இருக்காங்க, என்னுடைய பெண்ணை திருமணம் செய்து வைக்கிறேன், என்னுடைய பெண்ணை திருமணம் செய்து கொண்டு ஒரு வாழ்க்கையை நீங்க வாழுங்கன்றாங்க. அந்த அளவுக்கு லூத் நபி இறங்கி போய் அவங்களுக்கு பிரச்சாரம் செய்யறாங்க. நல்லா பொறுத்து பொறுத்து பாக்குறான், கேட்கிற மாதிரி இல்ல. உடனே அல்லாஹ் என்ன சொல்றாங்க, கல் மாறியே இறக்கி வைக்கிறான். கல் மழை பெய்யுது. இப்ராஹிம் நபி என்ற செய்தியை இப்ராஹிம் நபி தான் சொல்றாங்க. சொல்லும் பொழுது இப்ராஹிம் நபி அஞ்சு நடுங்கிறாங்க. கல் மழை பொழிஞ்சுன்னா எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட ஒரு தண்டனை எதற்காக செய்தார்கள் என்று சொன்னால், தஞ்சாங்க பாலினத்தோட பாலியல் இச்சைகளை தீர்த்ததற்காக இப்படி ஒரு தண்டனையை இறைவன் அவர்களுக்கு இறக்கி அருளினான் என்பதை நம்ம பார்க்கிறோம். அதே போல அவர்களுக்கு குற்றவாளிகளின் முடிவு எவ்வாறு இருந்தது சிந்திச்சு பாருங்க என்பதை கவனிப்பீராக என்பதாக அல்லாஹ் அதை நோட் பண்ணி பாருங்க, எப்படி அவங்களுடைய தண்டிச்சிருக்காங்கிறான். அப்ப நம்ம சமூகத்துல நம்ம ஊர்லயே அது மாதிரி இருப்பதாக பல செய்திகளை நம்ம கேள்விப்படுறோம். அப்ப இப்படிப்பட்ட நபர்களை சந்தித்து அல்லாஹ்வுடைய இந்த தண்டனை பற்றியும் தூதருடைய போதனைகளை பற்றியும் எடுத்துச் சொல்லி அந்த மக்களை அதிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்று நான் கூறிக்கொண்டு என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன். புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்த ஏக இறைவனுக்கு என்றவனை போற்றி புகழ்ந்தவனாக என்னுடைய இரண்டாம் உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் வாழக்கூடிய இந்த இஸ்லாமிய சமூகத்துல பல சமூகங்கள் வந்திருக்கு, பல சமுதாயம் வந்திருக்கு. நாம் தான் சிறந்த சமுதாயம். ஏன் நாம் சிறந்த சமுதாயம்னா, நம்ம ஃப்ளைட்டில் போகிறோம், அதனாலயா? நம்ம இன்னும் பல வாகனங்களை பயன்படுத்துகிறோம், டெக்னாலஜிகளை பயன்படுத்துகிறோம், அதனால நம்ம சிறந்த சமுதாயமா அப்படின்னு நல்லா சொல்றாங்கன்னா இல்லை. ஏன் சிறந்த சமுதாயம் என்று சொல்றோம்னா, நன்மை ஏவுகிறீர்கள், தீமையை தடுக்கிறீர்கள், அதனாலதான் நீங்க சிறந்த சமுதாயம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னாடி வாழ்ந்த எந்த சமூகத்துக்கும் தன்னுடைய சமுதாய மக்களுக்கு இந்த பணி வழங்கப்படாது. தூதர் மட்டும்தான் செய்வாங்க. அந்த தூதர் இருக்கிற வரைக்கும் இந்த அழைப்பு பணியை செய்வாங்க. இறந்த பிறகு வேறொரு தூதர் வர்ற வரைக்கும் அழைப்பு பணி நடக்காது. அந்தந்த செய்திகளை கேட்ட மக்கள் அந்த செய்திகளை வச்சு அந்த வேதங்களை வச்சு வாழ்ந்து கொள்வாங்க. அவங்க அழைப்பு பணி செய்ய மாட்டாங்க. ஆனா நமக்கு கிடைத்த பாக்கியம் என்னவென்று பார்த்தால், நபிகளாருக்கு அடுத்து அந்த அழைப்பு பணியை செய்யக்கூடிய வாய்ப்பு ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கு. ஆனா நம்ம என்ன செய்யறோம், அந்த அழைப்பு பணியை செய்ய மாட்டாங்க, மிக அலட்சியமாக இருக்கிறோம்.
இந்த பாருங்க, அவன் எல்ஜிபிடிக்குன்னு ஆரம்பிச்சு அவன் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஒரு கெட்ட விஷயத்தை எடுத்து மக்களுக்கு பரப்புரை செஞ்சுக்கிட்டு இருக்கான். அதன் பக்கம் மக்கள் அழைக்கிறான். நல்ல சத்தியத்தை வச்சிருக்கிறோம், நல்ல கொள்கையில வச்சிருக்கிறோம். ஆனா என்ன செய்ய மாட்டாங்க, ஒரு மாதத்துக்கு ஒரு நாள், ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் இந்த பணிக்காக நம்ம ஒதுக்குறது இல்லை. இல்ல மற்றவங்க எல்லாம் இந்த பணியை செய்யக்கூடாது, நல்லா படிச்சவங்க தான் செய்யணும்னு சில பேர் இருக்காங்க. சரி, அப்படிப்பட்டவங்களாவது தான் யாரை சிறந்த அறிஞர்கள், அந்த அறிஞர்கள் சொல்லணும்னு விரும்புறாங்களோ அவங்களை அழைத்து வந்தாவது அழைப்பு பணி செய்யணுமா இல்லையா? எங்க ஊருக்கு வாங்க, ஒரு வாரம் தங்குங்க, ஒரு மாசம் தங்குங்க, அழைப்பு பணி செய்யுங்க. இங்க மிகப்பெரிய இணைப்பு நடக்குது, விதத்துகள் நடக்குது, பல அனாச்சாரங்கள் நடக்குது, அவங்களுக்கு எதிராக நீங்க பிரச்சாரம் பண்ணுங்கன்னு சொல்றாங்களா? அதுவும் கிடையாது. அவங்க ஒத்துக்கொள்ளக்கூடிய அறிஞர்களை வச்சாவது செய்யலாம்ல, அந்த மாதிரி செய்யலாம். அல்லது அவங்களுடைய புத்தகங்களை கொண்டு போய் கொடுத்து அழைக்கலாம்ல, அதுவும் செய்ய மாட்டேங்கிறாங்க. செய்யவர்களும் என்ன செய்யறாங்க, குறை சொல்லக்கூடியவர்களாக, அவர்களை விமர்சனம் செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். சில கிராமங்களுக்குலாம் அழைப்பு பணி செய்யும் போது சொல்றாங்க, பல முஸ்லீம்கள் இங்க இருக்காங்க, அவங்களுக்கு கீழே நாங்க வந்து வேலை செய்வோம், ஒருபோதும் இந்த வேதத்தை பத்தி எங்களுக்கு அவங்க சொல்லல, அப்படி சொல்லி இருந்தார்கள் என்று சொன்னா நாங்க இஸ்லாத்தை தழுவிருப்போங்கிறாங்க. இப்ப சமீபத்துல ஒரு 10 பேர் சந்திச்சோம், அவங்க சொல்லக்கூடிய ஒரே பதில் என்னன்னா இதுவா தான் இருக்கு, எங்களுக்கு இஸ்லாம் சொல்லலைங்க, வந்துருச்சுன்னா நாங்க ஏற்றிருப்போம், இப்ப நாங்க கிறிஸ்தவத்தினுடைய உள்ள நாங்க போயிட்டோம், எங்களால வெளியில வர முடியல, என் மனைவி இருக்காங்க, மகன் இருக்காங்க, ஒவ்வொருத்தருக்கும் இப்படி இருக்கு, நாங்க இதெல்லாம் வெளியில வர்றதுக்கு சிரமமா இருக்கு, எங்களுக்கு பிடிக்குது. ஆனா அப்பவே சொல்லியிருந்தாங்கன்னா நாங்க என்ன செஞ்சிருப்போம், இதுக்கு வந்திருப்போம், இப்ப சிரமமா இருக்கிறது, இன்ஷால்லா சிறிது காலத்துல நாங்க எல்லா பிரச்சனையும் சீர்படுத்திட்டு வர்றோங்கிறாங்க. இந்த நிலைமைக்கு யாரு காரணம்? நாளைக்கு நல்லா கேள்வி கேட்க மாட்டாங்கன்னா சிந்தனை பண்ணி பாருங்க. ஒரு அயோக்கிய பையன் தன் கொள்கையை வந்து பிரச்சாரம் பண்றான்னா சத்தியத்தை வச்சு நம்ம ஏன் இப்படி இருக்கிறோம்? அப்ப இதெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த நிலைமை சனிக்கிழமை கூட்டத்தாருக்கு ஒப்பாக அந்த தண்டனையை பெறக்கூடியவர்களாக நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, மாறக்கூடாது. எல்லாரும் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குங்க அப்படிங்கிறத கேட்டுக்கொள்ளோம். ரெண்டாவது என்னன்னா, பல சீரழிவுகளுக்கு சமுதாயத்துல எல்லாருக்கும் ஈமானிய குறைபாடு இருந்துகிட்டே இருக்கு. என்ன காரணம்னா, நம்ம பயம் கேட்கறது இல்லை, மார்க்கத்தை தேடி படிக்கிறது இல்லை, சொற்பமான நபர்கள் தான் இருக்காங்க. உலகத்துல மூழ்கி உலகம் உலகம் என்று சொல்லி உலகத்தோடயே நம்ம என்ன செய்யறோம், பயணிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால உலகம் சார்ந்த விஷயங்கள் தான் நமக்கு இருக்கே தவிர மற்ற விஷயங்களை கவனம் செலுத்துறது இல்லை. சரி, அந்த விஷயங்கள்லாம் போக்குவதற்காக ஷேக் அப்பாஸ் அலி சாதி அவர்களை வைத்து வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை ஒரு பயான் நிகழ்ச்சி நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதற்கு ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்கும் தனித்தனியாக இடங்கள் இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் ஏற்பாடு பண்ணிட்டு, அதனால குடும்பத்தோட என்ன செய்யுங்க, எல்லாரும் வாங்க. ஷேக் வந்து உங்களுக்கான வகுப்புகளை நடத்துவாங்க. இந்த வகுப்புகளுக்கு வருவதன் மூலம் அல்லாஹ்வுடைய மன்னிப்பும் கிடைக்கும், மார்க்க கல்வியும் கற்றுக்கொள்ளலாம், ஈமானையும் நம்ம வளர்த்துக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். இது தொடர்ச்சியாக நடத்தலாம் அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம இருப்போம். அதனால தொடர்ந்து கலந்துக்குங்க, நிர்வாகிகளும் வாங்க. நம்ம ஏற்பாடு பண்றதா நம்ம வேலை இல்லை, நமக்கும் ஈமானுடைய குறைபாடு ஏற்படும். ஈமான் என்பது எப்படின்னா அழுக்கு துணி போல மாறிடும். துணி எப்படி மங்குமோ அந்த மாதிரி கலர் மங்கி போகக்கூடியதாக தான் ஈமான் இருக்குது என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அதை புதுப்பிக்கணும்னா இது போன்ற ஆசிரியர்களுடைய வகுப்புல நம்ம கலந்து கொள்ளணும். அப்பதான் ஈமானை நம்ம பெருக்கிக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை மகரிப்புக்கு பிறகு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. ஆண்களும் பெண்களும் அனைவரும் கலந்து கொள்ளணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.